ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டாக உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்தார். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனி விட்ட பிறகும் மிக பெரிய வளர்ச்சி இல்லை கடந்த ஓராண்டாக. காரணம், ராசிநாதன் ஆறிலேயே மறைந்ததுதான். இது ஜனனகால ஜாதகத்திற்கும் பொருந்தும். எந்த ஜாதகத்திலும் லக்னாதிபதியோ ராசிநாதனோ 6, 8, 12 மறைந்தால் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லாமல் அதிகமாக உழைத்து தங்கு தடையை தாண்டி வெளியே வர வேண்டியதிருக்கும். அப்படிப்பட்ட தங்கு தடைகளை இந்த கோச்சார பலன்கள் நீங்கள் தாண்டி விட்டீர்கள். ஆறிலே இருந்த குரு பகவான் ஏழிலே வந்துவிட்டார். அவர் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உடன் 6ஆம் தேதிக்கு பிறகும் புதனும் பார்க்கின்றார். 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியனும் சேர்ந்து பார்க்கின்றார். ஆக மாத பிற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதன் குருவும் பார்க்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கின்ற காரணத்தினால் 15ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே வளர்ச்சியையும் தெய்வ அருளையும் நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். கடந்த மாதங்களிலும் கடந்த வருடங்களிலும் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் விடிவும் விமோச்சனமும் பிறக்கும். அது பணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை, எந்த வயதிற்கு உட்பட்டவர்கள், எந்த துறையில் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கோச்சார பலன் உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஜனனகால ஜாதகம் சரியில்லாத பொழுது கூட இந்த கோச்சார பலன் ஏதோ உங்களை ஆறுதலாகவும் தேறுதலாகவும் உங்களை அனுசரணையாகவும் மேலே வருவதற்குண்டான வாய்ப்பினை உண்டு பண்ணும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கேற்றார் போலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் எட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாகவும் தைரியமாகவும் நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் சனி பகவான். அவர் 4இலே இருக்கின்றார். வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, கடன்கள் இருந்தால் கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி என்று சகல விதமான நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு ஏற்படும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். காரணம், இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் வீட்டில் இருப்பதினாலும் வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம் என்பதையும் நீங்கள் தெளிவாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய சனி பகவான் அவர் 4இலே இருக்கின்றார். 3இலே ராகு வந்திருக்கின்றார். அவரை குரு பகவான் பார்ப்பதினால் 3இலே வந்திருக்கக்கூடிய ராகு உங்களை இந்த கடந்த வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் எந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையில் ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக முன்னேற்ற பாதையில் ஏற்றுவார். தைரியமே உங்களுக்கு பிரதானமாக இருக்கும். புதிய நண்பர்களுடைய வருகை, இளைய சகோதர சகோதரிகள். ராகு எப்பொழுதுமே தான் வந்திருக்கின்ற இடத்தை கெடுப்பார். ஆனால் இந்த முறை கெடுக்க மாட்டார். வீடு கொடுத்த கிரகமும் குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒத்துழைப்பு, விஐபிகள் தொடர்பு, பயணங்கள், எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி, சகல விதமான சௌபாகியம், லட்சுமி கடாட்சத்தையும் உங்களுடைய வீரிய தீரியத்தின் மூலமாகவும் செயல்பாட்டின் மூலமாகவும் பயணங்கள் மூலமாகவும் கட்டாயம் நீங்கள் அடைவீர்கள். நிச்சயமாக நீங்கள் துணிந்து ஒவ்வொரு காரியங்களிலும் கடந்த காலத்தில் விட்டுவிட்ட காரியங்கள் கூட நிச்சயமாக நீங்கள் முழு மூச்சில் அடையலாம். வெற்றி உங்களை தேடி வரும் என்பதே மூன்றில் உள்ள ராகுவும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பலன்களாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். நாளிலே சனி இருக்கின்றார். நான்கில் சனி இருந்து அந்த வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் நான்காம் வீட்டிற்கு மீனத்திற்கு சனி பகவான் விரையாதிபதி என்ற காரணத்தினாலும், நாலாம் வீட்டுக்கு விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலும் நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக மிகப்பெரிய யோகமும் லாபமும் வரும். அதன் மூலமாக சுப விரயங்களும் வரும், கடன்களும் வரும். அது நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தாயாரினுடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம் தேவை. மற்றபடியாக நான்காம் வீட்டின் மூலமாக சகல சௌபாகியங்களும் உண்டு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். புதிய வீட்டிற்கு குடிபோக வாய்ப்புகளும் புதிய அலுவலகங்கள் திறக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக நல்ல விஷயங்கள் உண்டு, சுபவீரியங்களும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம். வயதானவர்களுக்கும் இளையவர்கள் மட்டும் அவங்க தாயாருடைய உடல்நலத்தை சற்று கூடுதலான அக்கறையோடு பார்த்து கொண்டாலே போதுமானது என்பதே உண்மையாகும். தனுசு ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் கடந்த சில மாதங்களாக 8இலே நீசமடைந்திருந்தார். இந்த மாதம் 6ஆம் தேதி நீசம் தெளிந்து 9க்கு வருகின்றார். 5இலே 6, 11 கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்றார். அவர் 6ஆம் வீட்டிற்கு 12இலே இருந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் 5ஆம் வீடு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். குறிப்பாக பிள்ளைகள் வகையில் சுபவிரய செலவுகளும் சுப செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மன திருப்தி ஏற்படும். அவரவர் அது வயதிற்கேற்ற போல் இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பிலும், வாலிப வயதிலாக இருந்தால் அவருக்கு திருமணமும் குழந்தை பாக்கியமும் தொழில் வரையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கு 5இல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயும் 6ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக பெரிய லாபத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகளாக உண்டாகும். உங்கள் மனதில் உள்ள கவலைகள் நீங்கும். உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் 6ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் வீட்டின் மூலமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பலர் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் 6ஆம் தேதிக்கு மேல் 5ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரன். 6இலே ஆரம்பத்திலே புதனும் சூரியனும் இருக்கின்றார்கள். அது தர்ம கர்மாதியோகம். 6ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 12இலே இருக்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டு கெடுபலன் பெரிதாக உங்களை பாதிக்காது. எந்த கெடுபலனாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களை பாதிக்காது என்று நம்பலாம். 6ஆம் தேதிக்கு பிறகு புதனும் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 7இலே வந்து விடுவார்கள். ஆக 6ஆம் வீட்டை பற்றி நீங்கள் இந்த மாதம் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்பதே கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அங்கே உங்களுடைய ராசிநாதன் குரு இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் 6 நாள் மட்டும் 6இலே இருக்கின்றார். பிறகு அவர் 7இலே மாறி குருவுடன் சேர்வார். 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 7இலே வருவார். ஆக 7ஆம் வீடு மிக பெரிய அளவு பலமடைகின்றது.
பாவம் என்றால் அந்த வீடு, அந்த வீட்டிலே குரு, பாவாதிபதி என்றால் அந்த வீட்டு அதிபதி புதன், பாவக்காரகன் என்பது சுக்கிரன். அவரும் தனக்கு 11இலே இருக்கின்ற காரணத்தினால் முழு அளவிலே இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டம், நண்பர்களாலும் பங்குதாரர்களாலும் மிகப்பெரிய லாபங்களும் ஆதாயங்களும் உண்டு. கணவன் மனைவிக்குள் முழு அளவு ஒத்துழைப்பு, முழு அளவிலே கடந்த காலத்தில் எந்த சங்கடங்களாக இருந்தாலும் முற்றிலுமாக மறந்துவிட்டு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அற்புதமான முறையில் அன்போடும் அரவணைப்போடு இருப்பார்கள். ஒரு சிறிய முயற்சியிலே திருமண முயற்சியும் வெற்றி அடையும். எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். பயணங்கள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரும், பண உயர்வு வரும். ஆக ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணமும் இன்ப சுற்றுலா பயணமும் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக அவர் அவர் பொருளாதாரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏழாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் அனுபவிப்பீர்கள் என்பதே ஏழாம் வீடும் ஏழில் இருக்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன், நாள் கிரகம். இவ்வளவு நாள் செவ்வாய் அங்கே இருந்தார். அவர் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் நீசம் தெளிந்து 9இலே வந்து விடுவார். எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதை இனி நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 6இலும் பிறகு அவர் 7லும் இருக்கின்றார். 9இல் இருக்கக்கூடிய கேதுவினால் அவர் அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை அடைகின்றது. அதாவது தனக்கு 10லேவும் பிறகு அவர் 11இலே தனக்கு 11இலேவும் உடன் குரு தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக சகல சௌபாகியங்களும் எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 6ஆம் தேதிக்கு பிறகு 9இலே நீசம் தெளிந்து நட்பு நிலையை அடைகின்ற காரணத்தினால் 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் அதுவும் தர்ம கர்மாதி யோகத்துடன் 15ஆம் தேதிக்கு பிறகு குருவுடன் சம்பந்தப்படுவதனால் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டம் தெய்வ கடாட்சமும் கட்டாயம் உண்டாகும். மகான்களுடைய ஆசீர்வாதம் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாகவும் நடக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் உருவாகலாம். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். ஆன்மீகம் சம்பந்தமான உங்களுடைய கனவுகளும் நிறைவேறலாம். பலர் தானம் தர்மம் செய்யக்கூடிய அவரவர் சக்திக்கேற்ற தானம் தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் பலருக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக உள்ளது. சரியான முறையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக நீண்ட நாட்களாக தரிசனம் செய்ய வேண்டும், கங்கை போன்ற புனித நதிகளில் நீராட வேண்டும், புனித யாத்திரை செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவருடைய கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதனால் அதிகமான அலைச்சலும் உழைப்பும் தொழிலதிபர்களுக்கும் இருக்கும், சாதாரண வேலையில் இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக இருக்கும். அதே வேளையில் 10ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 6இலும் பிறகும் அவர் 10இலே ஆட்சி பெற்று உடன் ராசிநாதன் குருவுடன் சூரியனுடன் சேர்ந்திருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். பணியில் இருப்பவர்களுக்கு இது ஒரு உன்னதமான காலமாக அமையும். பணியில் நீங்கள் சீரும் சிறப்புமாக மிகுந்த ஈடுபாடுடன் செய்வீர்கள். பலர் புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் தொழிலை விஸ்தீரணம் செய்யலாம். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும்.
தொழிலதிபர்களுக்கு தொழிலாளிகளினுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக உங்களுடைய தொழில்துறையிலும் முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். பணியில் இருப்பவர்களும் மன நிம்மதியோடும் அக்கறையோடும் முழு விருப்பத்தோடும் தனது வேலையை அற்புதமாக செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் மன நிம்மதியும் ஏற்படும். பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வருவதற்குமே கூடுதலான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தனது தொழில் மூலம் சம்பாதித்த பணத்தின் மூலமாக வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பலருக்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 5இலே இருந்து தான் வீட்டை தானே பார்க்கின்றார். ராசிநாதனும் குருவும் பார்க்கின்றார். 11ஆம் வீடு பலமடைகின்றது. சகோதரக்காரன் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக இந்த மாதம் பெரிய அளவில் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபங்களும் உண்டாகும். உங்கள் கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். ஆக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை 11ஆம் வீட்டின் மூலமாக தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதல். உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய செவ்வாய், அவர் ஆரம்பத்திலே நீச்சம், பிறகு அவர் 9இலே இருந்து தான் வீட்டை தானே பார்ப்பார். ஆக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பூமி சம்பந்தமான செலவுகளும் சகோதர வகையில் உண்டான செலவுகளும் பிள்ளைகள் வகையான செலவுகளும் ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக thanusu ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த June மாதம் மிகப்பெரிய அற்புதமான யோக மாதமாக இருக்கும். குறிப்பாக 6ஆம் தேதிக்கு பிறகும் 15ஆம் தேதிக்கு பிறகும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையலாம். சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வரவேற்று தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.